Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exam, T N U S R B, TET, T R B இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக கேட்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெசிஃபிக்கான டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது தேர்தல்ஆணையம் மற்றும் அரசியல் கட்சிகள், இது சம்மந்தமான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் எல்லா எக்ஸாமுமே வருது. ஓகே, இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். பின் வருவனவற்றில் எது அல்லது எவை அரசியல் உரிமைகள்? வாக்களிக்கும் உரிமை, பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா மூணுமே தான் வரும். வாக்களிக்கிற உரிமையும் காமன், அதெல்லாம் அரசியல் உரிமை தான். பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமையும் அரசியல் உரிமை, அரசை விமர்சனம் செய்யும் உரிமையும் அரசியல் உரிமை கீழே தான் வரும். ஸோ இதுக்குரிய ஆப்ஷன் கடைசி ஆப்ஷன். இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு எந்த இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி டூ. பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் ஃபிஃப்டி டூ. நம்ம வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் வந்துச்சா, ப்ளஸ் ஃபைவ். ஸோ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பெண்களுக்கு வாக்குரிமையை அளிக்கப்பட்ட ஆண்டு இது. ஸோ அந்த அஞ்சை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் அஞ்சு ஞாபகம் வச்சுக்கிட்டா இது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவில் டேஷ் வயது பூர்த்தி அடைந்த எவரும் தேர்தலில் போட்டியிடலாம். கொஸ்டின் நல்லா பார்த்துக்கணும். டேஷ் வயது பூர்த்தி அடைந்த எவரும் தேர்தலில் போட்டியிடலாம். இங்கே வாக்களிக்கிற வயது கொடுக்கல, தேர்தலில் போட்டியிடலாம்ங்கிற வயது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். இருபத்தி அஞ்சு வயசு முடிஞ்சிருந்தால் அவங்க வந்து தேர்தலில் போட்டியிடலாம். எயிட்டீன் எதுக்கு வரும்? வாக்களிக்கக்கூடிய வயது, பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வாக்களிக்கலாம், அது வந்து எயிட்டீனு. போட்டியிடுறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ். பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவிகிதம் இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்லேயும் வந்திருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஐம்பது சதவிகிதம் உள்ளாட்சி அமைப்புகளில் அவங்க ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ள இடம் எவ்வளோ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஸோ ஈக்குவலாக இருக்குது, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஈக்குவாலிட்டி உண்டு இல்லையா, அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்கறதுனால ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.
பின் வருவனவற்றில் எது அல்லது எவை சரி? அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் பதினாலு டு பதினெட்டு மூலம் சமத்துவத்தை அளிக்கிறது. இந்த கொஸ்டின் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இந்த பதினாலு டு பதினெட்டு இருக்கு இல்லையா, இந்த சட்டப்பிரிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவத்தை பற்றி தான் பேசப்படுகிறது. ஸோ சமத்துவத்தை அளிக்கிறது, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபோர்டீன் டு எயிட்டீன். இதில் ஃபோர்டீன் வந்து சமத்துவத்தை அளிக்கிறது காமன். இதில் ஃபிஃப்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டீன் இருக்கு இல்லையா, ஏன்னா உங்களுக்கு அடுத்து வேறு எப்படி வேணால் கேட்கலாம், அதனால சொல்கிறேன். பாகுபாட்டை தடை செய்கிறது, பாகுபாடு இல்லைங்கிறத தடை செய்கிறது, அதான் பாகுபாட்டை தடை செய்கிறது. சிக்ஸ்டீன் இது கரெக்டு தான். சட்டப்பிரிவு பதினாறு பொது வேலை வாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது. ஃபோர்டீனும் இந்த சட் சமத்துவத்தை அளிக்கிறது கரெக்டு. ஃபிஃப்டீன் வந்து பாகுபாட்டை தடை செய்கிறது கரெக்டு. அடுத்து சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது, அதுவும் கரெக்டு. செவன்டீன் போன தடவை நம்ம படிச்சிருக்கோம், போன வீடியோல சொல்லியிருக்கேன். தீண்டாமை, தீண்டாமையை ஒழிக்கிறது. பிரிவு சட்டப்பிரிவு செவன்டீன் வந்து தீண்டாமையை ஒழிக்கிறது. எயிட்டீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்கிறது. இதுவும் சமத்துவத்துக்குள்ளே தான் வருது. இந்த பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்குமே சமத்துவம் தான். பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்கிறது. ஓகே, இது ரெண்டுமே சரி. லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கல்ல, அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்பது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்றில் மேலும் வலிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவும் சரிதான். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன் டூ அண்ட் த்ரீ மூணுமே சரிதான். நான் சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இப்படி ஏன் ஒன் டூ த்ரீ கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்கும்போது இது எல்லாம் கவர் ஆகிடும், அதுக்காக தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு இவ்வளோ ஒன் டூ த்ரீ போட்டுலாம் குழப்பமாலாம் வராது. நீங்கள் ஒரு ஒரு பாயிண்ட்டாக படிச்சுக்காங்க. உங்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கூட கேட்கலாம். அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் ப பதினாலு டு பதினெட்டு டேஷ் மூலம் சமத்துவத்தை அளிக்குதுன்னு கேட்டாலும் நீங்கள் அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் தெரியணுங்கிறதுக்காக நான் இப்படி கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் குரூப் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் அந்த ஒன் டூ த்ரீ பாயிண்ட்லாம் கூற்று சரி தவறுன்னு ஒரே குழப்பமாக தான் கொஸ்டினே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் நீங்கள் படிச்சாகணும். சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. போன வீடியோவில் என்ன பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு யார் வந்து உரிமை கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நியூசிலாந்து. அது கூட நான் உங்களுக்கு க்ளூ கொடுத்து ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். நியூசிலாந்து வந்து பெண்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை ஃபஸ்ட்டு கொடுத்தவங்க. சுவிட்சர்லாந்தில் நைன்டீன் செவன்ட்டி ஒன். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிப்பவர் யார்?
ஸோ யார் யாரை நியமிக்கிறார்னு கண்டிப்பாக படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அது மாதிரி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து ஓய்வு பெறும் வயது அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கா, சிக்ஸ்டி டூ. உச்ச நீதிமன்றத்துக்கு சிக்ஸ்டி ஃபைவ், உயர்நீதிமன்றத்துக்கு சிக்ஸ்டி டூ. அதுவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டே வாங்க. அந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. பின் வருவனவற்றுள் எந்த மாநிலத்தில் ஓரவை சட்டமன்றம் உள்ளது? தமிழ்நாடு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஓரவை சட்டமன்றம் உள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் கீழவை மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஸோ கீழவை மட்டும் இருக்கிறதுனால இது வந்து ஓரவை சட்டமன்றம். மேலவையும் சேர்ந்துருந்தால் தான் ஈரவை சட்டமன்றத்தில் வரும். ஸோ ரெண்டு அவை தான், கீழவை மேலவை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது கீழவை மட்டும்தான். ஸோ நம்ம எதுக்குள்ள எதுக்கிட்ட வந்துடும்னா ஓரவை சட்டமன்றம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதி கொடுத்துருக்கு இல்லையா, பீகார், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரவை சட்டமன்றங்கள். அங்கே கீழவையும் உண்டு மேலவையும் உண்டு. இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் ஈரவை சட்டமன்றம் உள்ளது? இந்த கொஸ்டின் ரீசெண்டாக நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு மாநிலங்களில் இந்தியாவில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது. ஸோ ஆல்ரெடி மூணு மாநிலம் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் எது எது ஈரவை சட்டமன்றம்? பீகார், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம். இன்னும் மூணு இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா. இந்த பீகார், கர்நாடகா, உத்தரப்பிரதேசத்தோடு சேர்த்து ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா மொத்தம் ஆறு மாநிலங்களில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது. மாநில நிர்வாகத்துறையின் தலைவர் மற்றும் மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தர் யார்? ஆளுநர். ஆளுநர் தான் மாநில நிர்வாகத்துறையோட தலைவர். அது மட்டும் இல்லாமல் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகங்கள் இருக்கலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வேந்தரும் ஆளுநர் தான். நீங்கள் அந்த பட்டம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா யூனிவர்சிட்டிக்கும் ஆளுநரை கூப்பிடுவாங்க. கவர்மெண்ட் ரிலேட்டட் யூனிவர்சிட்டினால ஞாபகம் வச்சுக்காங்க. ஏன்னா அந்த மெயினாக இவங்க தான் அதில் ப்ளே பண்ணுறாங்க ஆளுநர். அதனால் இதை ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முதலமைச்சரை நியமிப்பவர் யார்?
முதலமைச்சரை நியமிப்பவரும் ஆளுநர் தான். பதவி பிரமாணம் யார் செஞ்சு வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான். ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரை நியமிப்பவர் ஆளுநர். தேர்தல் மூலமாக மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. பட் அவங்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது, அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி எல்லாரும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றது எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். ஸோ இந்த கொஸ்டின் நல்லா பாருங்கள். வாக்காளர், முதலமைச்சர், ஆளுநர், சட்ட மேலவை உறுப்பினர் இவங்கெல்லாம் எவ்வளோ வயசு முடிஞ்சிருந்தால் நிறைவடைந்தால் மட்டும்தான் இதிலலாம் போட்டியிட முடியும். வாக்காளர் மட்டும் அந்த ஓட்டு போடுறதுக்கு உடைய வயசு அது கண்டுபிடிச்சிருவீங்க. மற்றதெல்லாம் பாருங்கள். இதுக்கான ஆன்சர் ஆதான். வாக்காளர் தெரியும், பதினெட்டு வயது நிறைவடைந்தவர், ஃபஸ்ட்டே பேசியாச்சு அதை பற்றி. முதலமைச்சர், முதலமைச்சராக போட்டியிடணும் அப்படின்னா இருபத்தைந்து வயது நிறைவடைஞ்சிருக்கணும். ஆளுநர், ஆளுநர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு நிறைவடைஞ்சிருக்கணும். சட்ட மேலவை உறுப்பினர்னா முப்பது வயது நிறைவடைந்தவர். இந்த ஏஜ் முடிஞ்சிருக்கணும் ஆக்சுவலாக. இதில் சட்ட மேலவை உறுப்பினர் பார்த்தீங்கன்னா மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார். சட்ட மேலவை உறுப்பினர் இருக்காங்களே அவங்க மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநில சட்டத்துறையில் இயற்றப்படுகின்ற அனைத்து சட்ட முன் வரைவுகளும் யாரின் ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமாகின்றன? ஆளுநர். ஒரு மாநிலத்தில் சட்டம் புதுசாக இயற்றுறாங்க அப்படின்னா அந்த சட்ட முன்வரைவுகள்லாம் இவரோட ஒப்புதல் கிடைச்சா மட்டும்தான் அது சட்டமாக ஆக முடியும். அதுக்கு ஃபஸ்ட்டு யாரோட ஒப்புதல் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரோட ஒப்புதல் கிடைக்கணும். சரிங்களா? இதில் இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொல்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா சட்டம் இயற்றுதலில் வரும். சட்டமன்றம் தான் சட்டத்தை இயற்றும். ம் நிர்வாகத்துறையோட ரோல் என்னென்னா சட்டங்களை செயல்படுத்துதல். ஒரு நிர்வாகத்துறை இருக்குது அப்படின்னா சட்டங்களை எல்லாத்தையும் செயல்படுத்தணும். நீதித்துறையோட ரோல் என்ன இந்த இடத்துலனா சட்டங்களை நிலைநாட்டுதல். நீதித்துறை சட்டங்களை நிலைநாட்டுதல். இது வந்து மேட்ச்ல கூட கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பவை?
ஸோ இதற்கான ஆன்சர் அ மற்றும் ஆ. மூன்றாம் நிலை உற்பத்தி, சேவைத்துறை உற்பத்தி, இது ரெண்டுமே ஒன்று தான். சேவைத்துறை உற்பத்தி, மூன்றாம் நிலை உற்பத்தி, இது ரெண்டும் சேர்ந்து தான் நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பவை. ஃபஸ்ட்டு நிலை, அதாவது முதல் நிலை உற்பத்தி அப்படிங்கிறது வேளாண்மை துறை வந்துடும். இப்போ ஒரு பருத்தி போட்டு அவங்க பயிரிட்டு எடுக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு, அது வேளாண்மை. செகண்ட், அதே பருத்தியே திரும்ப ஆடையாக உருவாகிறதுக்கு ஒரு தொழிற்சாலைக்கு போகுது இல்லையா, அந்த மாதிரி பருத்தி தொழிற்சாலைகளுக்கு போகிறது பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை உற்பத்தி. ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் ஆகுது வேளாண்மையில், அடுத்து அது தொழிற்சாலைக்கு போகுது. இந்த தொழிற்சாலை சம்மந்தப்பட்டு வர்றது பார்த்திங்கன்னா இரண்டாம் நிலை உற்பத்தி. இதில் மூன்றாம் நிலை உற்பத்தி, சேவைத்துறை உற்பத்திலாம் பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள், மருத்துவர்கள்லாம் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கி, காப்பீடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சேவைத்துறை உற்பத்தியில் வரும். ஸோ அதிகமாக உள்நாட்டு உற்பத்திக்கு பெரும் பங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் நிலை உற்பத்தி, சேவைத்துறை உற்பத்தி. அரசியல் கட்சிகள் பொதுவான எதன் அடிப்படையில் தோற்றுவிக்கப்படுகின்றன? ஸோ சாதி சமய கொள்கைகள் கிடையாது, பொருளாதார கோட்பாடுகளும் கிடையாது, பொது நலன் பொது நலன் அடிப்படையில் தான் தோற்றுவிக்கப்படுகின்றன. பின் வருவனவற்றுள் எது அல்லது எவை சரி? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு சரி. விலங்குகளின் சின்னங்களை வழங்குவதை தேர்தல் ஆணையம் நிறுத்தியுள்ளது, இதுவும் கரெக்டு தான். விதிவிலக்காக யானை மற்றும் சிங்கம் ஆகிய சின்னங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன, இதுவும் கரெக்டு தான். தேர்தல் சின்னங்கள் பற்றிய ஆணை பிறப்பிக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் சிக்ஸ்டி எயிட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் தேர்தல் சின்னங்கள் பற்றிய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிக்க கடைபிடிக்க வேண்டியவை எவை? ஸோ இது எல்லாமே வரும். இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சிருக்கணும், குறைஞ்சபட்சம் நூறு உறுப்பினர் இருக்கணும், கட்சி அமைப்பு குறித்து ஆவணத்தை கொண்டிருத்தல் வேண்டும். அதுதான் ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிக்க கடைபிடிக்க வேண்டியவை. இரு கட்சி முறை என்பது இரண்டு கட்சிகள் அரசாங்கத்தை நடத்துவது. ரெண்டு கட்சி அரசாங்கத்தை நடத்துதுன்னா அதுதான் இரு கட்சி முறை. நிறைய பேர் வந்து இந்த எயித்து வரைக்கும் ஓகே தானே, அது வரைக்கும் படிக்கவான்னு கேட்குறீங்க. ஓகே, நீங்கள் எயித்து வரைக்கும் தரவாக படிச்சுக்கங்க. ஆனாலும் சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு டாபிக் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ உணவு பராமரிப்பு முறை அதெல்லாம் உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து நியூட்ரிஷன் புக்லேயும் கவர் ஆகுது. கொஸ்டின்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்தும் கேட்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து அவ்வளோத்தையும் உங்களால் படிக்க முடியலை அப்படின்னாலும் கொஞ்சம் மேலோட்டமாக படிச்சுக்காங்க. சிம்பிளாக தான் கேட்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி எயித்து வரைக்கும் போர்ஷன் இருக்கிறதுனால கொஸ்டின்ஸ் சிம்பிளாக தான் வரும். இருந்தாலும் நீங்கள் எயித்தோட மட்டும் நிற்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். லெவன்த்து டுவெல்த்து நியூட்ரிஷன் புக்குலேயும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி வருது. பேசிக்காக யார் அதெல்லாம் டச்சே பண்ண வேணாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூய்மை பணியாளர் அவ் அதுக்கெலாம் போட்டிருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஓகே, ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க, அவங்களே யோசிச்சு எழுதுனா போதும். ஆனால் அடுத்த கட்டம்லாம் வருது, Office assistant, junior bailiff, senior bailiff இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து லெவன்த்து டுவெல்த்து நியூட்ரிஷன் புக்கையும் கொஞ்சம் கவர் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நம்ம கண்டிப்பாக ஜாப் வேணும்னா கொஞ்சம் மேலோட்டமாவது படிச்சுக்காங்க. அப்புறம் சில பேர் என்ன கேட்டிங்கன்னா, இந்த மெட்டீரியல் மட்டும் போதுமா மேடம், வீடியோஸ் மட்டும் பார்த்தா போதுமா, படிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கேட்க சந்தோஷமாக தான் இருக்குது. நான் முடிஞ்சளவு உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி எல்லா போர்ஷனும் கவர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்பப்போ சில கொஸ்டின்ஸ் இப்படி இப்படிலாம் கேட்கலான்ட்டு தான் உங்களுக்கு தனித்தனியாக டாப்பிக்கை அப்படி எடுத்து போடுறேன். ஆனாலும் நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். அப்படி உங்களால் நீங்கள் ஜாப் போகிறீங்க, என்னால் ஸ்கூல் புக்கெலாம் படிக்க முடியலைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு டாபிக் பின்னாடியும் கொடுத்துருப்பாங்க, அந்த கொஸ்டின்ஸ் நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஒரு பேஜ்லேயும் அந்த கலர்ஃபுல்லாக கட்டத்துக்குள்ளே கொடுப்பாங்க பாருங்கள், கட்டத்துக்குள்ளே சில பாயிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த கட்டம், அந்த கொஸ்டின்ஸாவது படிங்க. மேக்ஸிமம் அந்த கொஸ்டின்ஸும் புக் பேக்கும் கவர் ஆகிடும். உள்ளுக்குள்ளேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு மிஸ் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் ஜாப் வாங்கவே தீரணும்னா யோசிக்காமல் இது எல்லாத்தையுமே கடைப்பிடிக்கணும். ஓல்டு கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணணும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு உங்களால் கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். அப்புறம் தென் புக்கிலேருந்து படித்து ஹிண்ட்ஸ் எடுத்து வைக்கணும். அப்போனா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் வாங்கிடலாம். ஆனால் டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் அளவுக்கு இது உங்களுக்கு ரொம்ப டஃப் கிடையாது. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ண பண்ண இதே கொஸ்டின் நாங்கள் வரணும் வரோம் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. ஆனால் நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களால் டக்குன்னு கெஸ் பண்ண முடியும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ கொஞ்சம் டைம் எஃபர்ட் போடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட டைம் கொடுத்துருக்காங்க, இன்னும் எக்ஸாம் பற்றி டேட் வரலை, கொஞ்சம் நல்லா படிங்க. ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தலாம். அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு தேர்தல் ஆணையம். அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுதில்லி. இந்திய தேர்தல்ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுதில்லி. தமிழக சட்டமன்ற பேரவையும் தலைமை செயலகமும் அமைந்துள்ள இடம் புனித ஜார்ஜ் கோட்டை. அந்த புனித ஜார்ஜ் கோட்டை எங்குள்ளது? நான் வந்து உங்களுக்கு இங்கே புனித ஜார்ஜ் கோட்டையும் கொடுத்துட்டேன். நீங்கள் ஈஸியாகவே கெஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக தான் வரும். ஸோ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா சென்னை. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது டிஎன்பிஎஸ்சிலேருந்து மெட்ராஸ் ஹைகோர்ட், டிஎன்யூஎஸ்ஆர்பி எல்லா எக்ஸாமுக்கும் ஒரு காமன் கொஸ்டின் இது. இந்த ஒரு கட்சி, இரு கட்சி, பல கட்சி முறையெல்லாம். ஸோ அதுக்கு ஆன்சர் பார்த்தலாம். ஈ தான் ஆன்சரு. அதாவது ஒரு கட்சி முறை. ஒரு கட்சி முறை எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனா, வடகொரியா, கியூபா இந்த இடத்துலலாம் ஒரு கட்சி முறை. இந்த வடகொரியாலாம் அடிக்கடி நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு சிங்கிள் பர்சனே எப்படி அதை ரூல் பண்ணிட்டுருக்காருங்கிறது நமக்கு தெரியும், நியூஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ சீனா, வடகொரியா, கியூபா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி முறை. இரு கட்சி முறை எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா பிரிட்டன், அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். இரு கட்சி முறை பிரிட்டன், யூஎஸ்ஏ தான், அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். பல கட்சி முறை, பல கட்சி முறை எல்லாருக்குமே தெரியும். இது உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக தனியாக கூட கேட்கலாம். பல கட்சி முறை உள்ள நாடு இது, இல்லை இந்தியா வந்து எந்த கட்சி முறைக்கு கீழே வருது அப்படிலாம் கேட்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் எல்லா கட்சியுமே உண்டு. ஸோ பல கட்சி முறை இந்தியா, ஃப்ரான்ஸு, ஸ்வீடன், நார்வே இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பல கட்சி முறை உண்டு. அடுத்து குடியரசு கட்சி, குடியரசு கட்சி அமெரிக்க ஐக்கிய நாடுகளில். ஸோ இந்த கொஸ்டின் வந்து தரவாக பார்த்துக்காங்க. இந்தியா வந்து பல கட்சி முறை அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. அப்புறம் ஒரு கட்சி இரு கட்சி எந்தெந்த நாடு வருங்கிறத ஞாபகம் வச்சுக்காங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்க. ஸோ இவை அனைத்துமே தேர்தல்ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தனி சின்னம் கொடுக்குது, தன் அனைத்து கட்சிகளையும் சமமாக நடத்துது, ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் ஆணையத்தை பதிவு செஞ்சுக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். மக்களாட்சியின் முதுகெலும்பாக திகழ்வது அரசியல் கட்சிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination. Twenty five கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் வந்து கரெக்டாக அடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க.